எழுந்திரு எழுந்திரு விழித்திடு விழித்திடு கண்ணே, காகம் உன்னை அழைக்குது. காலையில் மணி ஆறு, கண் விழித்தார். சூரியன் உன்னை தேடி
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் we Yogasri. என் தம்பியின் பெயர் பாவி லக்ஷன், யூகேஜி. நாங்கள் இருவரும் பூக்களை கொறுக்கிறோம். பூக்களை கொறுக்கலாம் அல்லது தொடுக்கலாம். இப்பொழுது அனைவரும் பூக்களை கொறுக்க மாட்கிறார்கள். ஏனென்றால் கடையில் சென்று கடையில் வாங்கிக்கிட்டு அதை தலையில் வைத்துக் கொள்கிறார்கள். நம் வீட்டிலே நாம் பூக்களை வளர்த்து அரளிப்பூ செடிகளை வளர்த்து வளர்த்து அதில் உள்ள பூக்களை நாம் பறித்து கொறுக்கலாம், தொடுக்கலாம்.
செடிகளை வளர்த்து
அது ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. பூக்களை கொறுப்பது ஒரு கலை என்று அழைக்கலாம். பூக்களை கொறுப்பது மூலம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது.
விழித்திடு விழித்திடு.
நன்றி.
Pavi Lakshan, U K G, A T S Mother Teresa matriculation பள்ளி, மயிலாடுதுறை.
நீ படைப்பாய் வரலாறு, மாலையில் விளையாடு, மகிழ்வாய் இரவில் உறங்கி விடு.
இறங்கி வாங்க.
அட போங்க மாமா, எப்பதான் படிக்கிறது?
புத்தகம் மட்டும் படிப்பு அல்ல, புத்தியில் நல்லா ஏத்திக்கோ பொழுதும்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் வி யோகாஸ்ரீ, மயிலாடுதுறை. நான் தேனீகளை பற்றி பேசப் போகின்றேன். தேனீகள் வளர்ப்பில் சிறந்து விளங்கியவரான ஆண்டன் ஜான் சாவின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் மே இருபதாம் தேதி உலக தேனீகள் தினமாக கொண்டாடப்படுகிறது. தேனீகள் இதுதான் நமக்கு தேன் கிடைக்கிறது என்பது சிறு குழந்தைகள் கூட அறிந்தது ஆகும். தேனீகள் மருத்துவ குணத்தை கொண்டது. ஒரு தென்னை மரத்தில் உள்ள ஒரு கொத்தில் இருபது தேங்காய்கள் இருக்கும். ஆனால் தேனீகள் வாழும் இடங்களின் அருகில் உள்ள தென்னை மரத்தில் உள்ள ஒரு கொத்தில் நாற்பது முதல் ஐம்பது தேங்காய்கள் இருக்கும்.
பூச்சி இனங்களை சேர்ந்ததுதான் தேனீகள். அனைத்து பூச்சிகளை விட விவசாயத்தில் சிறந்து விளங்குவது என்றால் அது தேனீகளே என்று கூறலாம். தேனீகளுக்கு ஆறு கால்கள், ஐந்து கண்கள் உள்ளது. ஒரு தேன்கூட்டில் ராணி தேனி, ஆண் தேனீகள், வேலைக்கார தேனீகள் ஆகிய மூன்று வகைகள் இருக்கும். ராணி தேனி மூன்று ஆண்டுகள் முதல் ஐந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழும். ராணி தேனீகள் இரண்டாயிரம் முதல் மூணாயிரம் முட்டைகள் விடும். ஆண் தேனீக்களுக்கு கொடுக்கு இருக்காது. ராணி தேனீகள் தான் ஒரு கூச்சை எவ்வாறு நடத்துகிறது வேண்டும் என்பதை அறிந்து இருக்கிறது. நன்றி.
புத்தகமாய் எழுத பழகிக்கோ. அட இதுவும் நல்லா இருக்கே. வாசிப்பேன், இனி நானும் வாசிப்பேன். என் சுவாசத்தை வாசிப்பாய் மதிப்பேன். அனுபவம் பாடம் அல்லாதி விருப்பம், அதனால் பள்ளி பாடம் பயில்வது சுலபம். அழகாய் சொன்ன மாமாவே, அழுக்கோய முத்தம் சும்மாவே.
அரிசி உளுந்து தனித்தனியா இது போட்டு ஊற வச்சு வட்ட வட்ட தோசை அது சிவந்து போக வெந்தயத்தை சிறிதளவு சிதறி விட்டு மாவாக அரைச்சு வச்சா மறுநாளே புளித்திடுமே. வட்ட வட்ட தட்டிலே பொட்டு போல இட்லி கூடவே ஒட்டி கொள்ளும் பொடியோடு சட்டினியும் சாம்பாரும் சந்தோஷமா தட்டிலே அம்மா வச்சு தந்தாலே எண்ணிக்க தெரியாம மகிழ்ச்சியாக உண்ணலாமே. அரிசி உளுந்த தனியா அளந்து போட்டு ஊற வச்சு வட்டா வட்ட தோசையது சிவந்து போக வெந்தயத்தை சிறிதளவு சிதறி விட்டு மாவாக அரைச்சு வச்சா மறுநாளே புளித்திடுமே. வட்டா வட்ட தட்டிலே பொட்டு போல இட்லி கூடவே ஒட்டி கொள்ளும் பொடியோடு சட்டினியும் சாம்பாரும் சந்தோஷமா தட்டிலே அம்மா வச்சு தந்தாலே எண்ணிக்க தெரியாம மகிழ்ச்சியாக உண்ணலாமே.
வட்ட வட்ட தட்டிலே பொட்டு போல இட்லி, கூடவே ஒட்டி கொள்ளும் பொடியோடு சட்டினியும் சாம்பாரும் சந்தோஷமா தட்டிலே அம்மா வச்சு தந்தாலே எண்ணிக்க தெரியாம மகிழ்ச்சியாக உண்ணலாமே. Oh yeah. Oh yeah. அம்மா வச்சு தந்தாலே எண்ணிக்க தெரியாம மகிழ்ச்சியாக உண்ணலாமே. Oh yeah. அம்மா வச்சு தந்தாலே.
Today draw a mermaid and color it. Thank you.
நம்ம இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போகிறோம்.
சத்தமாக சொல்லு.
ஹாய், நம்ம இன்னைக்கு ஒரு கதை பார்க்க போகிறோம். என்ன கதைனா, இதோ உருவத்தை வச்சு எடை போடக்கூடாது. ஒரு கிராமத்தில் ஒரு தையல்காரர் வந்து வாழ்ந்துட்டு இருந்தாராம்.
துணி தைச்சிட்டு இருந்தாங்க.
துணி தைச்சிட்டு இருந்தாராம். ஆ அப்போ துணி சத்தி துணி தைச்சிட்டு இருக்கப்போ அவங்க மகள் வந்து கீழே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். ஆ இந்த தையல் தைக்கிறத உடனே அவர் ஒரு நல்ல புது ட்ரெஸ் எடுத்து அதில் வச்சு இந்த பெரிய கத்திரிக்கோலை வச்சு வெட்டினாராம்.
கத்திரிப்பானும் அழகாக இருந்துச்சு.
இந்த அழகான கத்திரிக்கோலை வச்சு வெட்டினாராம். ஆ அடுத்தது அப்படியே கீழே போட்டாராம்.
காலு கீழே
காலுக்கு கீழே போட்டாராம். ஆ அப்போ அடுத்து ஒரு குண்டூசி எடுத்து இதோ அந்த பின்னி அது தலைக்குள்ளே பத்திரப்படுத்தி வச்சுட்டாராம்.
தொப்பியில் சொருகி வச்சுட்டு.
ஆ தொப்பில சொருகி வச்சுட்டாராம் பத்திரப்படுத்தி. ஆ அந்தோடனே அவங்க அவங்க மகள் கேட்டாங்க, ஏப்பா இந்த விலை மதிப்பு விட்ட சிசரை நீங்கள் சும்மா அப்படியே கீழே போட்டீங்களே, ஆ அந்த காலு கீழே போட்டீங்களே, ஆ அந்த ஒரு ரூபா ஊசி, ஆ அதோ அதை தூக்கி நீங்கள் பத்திரப்படுத்தி வச்சுருக்கீங்க தலையில் குத்தி அப்படின்னு கேட்டாங்க.
காலு
அப்போ அவர் என்ன சொன்னார்னா, இதான் நம்ம இந்த கத்திரிக்கோலின் பயன் என்னன்னா அது வெட்டுறது, அப்புறம் வந்து பிரிக்கிறது, இவ்வளோதான் அதோட வேலை. இந்த ஊசியோட வேலை என்னன்னா ஒன்றா சேர்க்கிறது. அதோட உருவத்தை பொறுத்து வேலை இருக்குது. இதில் என்ன மாறணும்னா நம்ம உருவத்தை பொறுத்து எடை போடக்கூடாது, உருவத்தை பொறுத்து காமெடியாக பண்ணக்கூடாது. Thank you. Solution from Tenkasi.
From Tenkasi.
எண்ணிக்க தெரியாம மகிழ்ச்சியாக உண்ணலாமே. அம்மா வச்சு தந்தாலே.
என் பெயர் சுபிக்ஷா. மர்மைடுக்கு கலர் செய்கிறேன். Thank you.
ஹலோ, ஹாய், நான் தான் ஹர்ஷிதா ஸ்ரீ. நம்ம இன்னைக்கு ஒரு கதை சொல்ல போகிறோம். ஒரு காக்கா தண்ணியை தேடி தாகமாக இருந்துச்சாம். அந்த தண்ணியை தேடி போச்சாம். ரொம்ப தூரத்தில் ஒரு பானையில் தண்ணி இருந்ததை பார்த்துச்சாம். அப்போ அந்த அதுவும் ரொம்ப தூரத்துக்கு அங்கே அந்த இடத்துக்கு போய் பார்த்துச்சான். அதில் அடியில் தண்ணி இருந்துச்சாம். அந்த தண்ணியை பார்த்து ஒரு பக்கத்தில் கிடந்த கல்லை தூக்கி அதுக்குள்ளே போட்டுச்சான். உள்ளே போட்டோன்னே ஒரு ஒரு கல்லாக உள்ளே போட்டோன்னே தண்ணி கிடச்சிச்சான். அந்த தண்ணியை குடிச்சிட்டு சந்தோஷமா பறந்து போயிடுச்சான். நன்றி.
நன்றி.
எந்த விஷயத்தையும் முடியாதுன்ட்டு பண்ணக்கூடாது, முயற்சி பண்ணணும்.
பண்ணணும்.
எந்த விஷயத்தையும் முடியாதுன்ட்டு முடியாதுன்ட்டு பண்ணவே கூடாது, பண்ணாம விடக்கூடாது.
பண்ணாம விடக்கூடாது.
முடியும்ட்டு அந்த விஷயத்த பண்ணிட்டே தீரணும்.
தாறு போட்ட ரோடு இல்ல, டார்ச் லைட் ஏதும் இல்ல, தலைவர் அப்படின்னு சொல்லத்தான் இங்க யாருக்கும் விருப்பம் இல்ல.
சூப்பரா இருந்துச்சு.
போய்தான் வாருவோமே, நாங்க கூட்டமா தான் இருப்போமே. உணவு தேடி போகும் போதும் உறக்கமில்ல உழைப்பு, உணவு மட்டும் விழிப்பு எங்களுக்கு.